ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டூடெண்ட்ஸா பார்க்காம ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி பழகக்கூடிய ஒரு ப்ரொஃபசர், எப்பவுமே ஒரு பசங்க மேல எரிஞ்சு விழக்கூடிய ஒரு ஆள், தன்னோட லவ்வர் கிட்ட பேசுறதுக்கே பயப்படுற ஒரு இன்ட்ரோவர்ட் பாய். இந்த மூணு பேரும் இணைக்கிறது தான் இந்த மாய போர்டு படக்களம். லைக் நம்ம ஜுமாஞ்சி போர்டு மாதிரி தாங்க இந்த போர்டும். அந்த ஃப்ரெண்டா பழகுற ப்ரொஃபசர் தான் இந்த போர்டை கண்டுபிடிச்சிருப்பாரு. இது நம்ம விளையாடுற லூடோ கேம் மாதிரியான ஒரு கேம். இந்த கேம்ல நம்ம எதை வேணா பந்தயமா வைக்கலாம். ஆனா ஒரே ஆள் மத்தவங்களுக்காகவும் காயை நகர்த்தலாம். மத்தவங்களோட முடி, ரத்தம், அதாவது அவங்க சம்மந்தப்பட்ட பொருள் இருந்தா அவங்களால அதை பண்ண முடியும். இப்படித்தான் நம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்கிற ப்ரொஃபசர் அந்த உருன்னு இருக்கிற ஆளோட பிளட்டை யூஸ் பண்ணி அந்த கேமை விளையாண்டு அவரோட உடல் அசைவுகளை பந்தயமா வச்சு ஜெயிக்கிறாரு. இதனால அவரோட உடல் அசைவுகளை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதை யூஸ் பண்ணி பிரின்சிபலே அடிக்க வச்சு அச்சோடியா ப்ரமோஷன் ஆக இருந்த அந்த ஆளை வேலையை விட்டு தூக்கிடுறாரு. இப்படி இவர் பண்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இன்ட்ரோவர்ட் பை ஒளிஞ்சிருந்து பாத்துடுறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த போர்டையும் திருடிடுறான். ஆனா அவனுக்கு ஒரு விஷயம் தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த போர்டை வந்து திருட ட்ரை பண்றப்போ ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபசர் பார்த்திருப்பாரு. இப்போ எதிர்ச்சியா அவனோட பிளட் அந்த போர்ட்ல பட அதை வச்சு ஆல்ரெடி கேம் விளையாண்டு அவன் பாடியை கண்ட்ரோல் எடுத்திருப்பாரு. அந்த போர்டை திருடினது இவன் தான் தெரிஞ்சு அவனை பயங்கரமா டார்ச்சர் பண்றாரு. சாப்பிடுறப்போ, தூங்குறப்போ, கிளாஸ்லன்னு சொல்லிட்டு அவனோட பாடி கண்ட்ரோல் எடுத்து அட்டூழியம் பண்றாரு ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபசர். எப்படியோ நம்ம ஹீரோ அந்த கேமை விளையாண்டு அந்த பாடி கண்ட்ரோல்ல இருந்து வெளியே வந்துடுறான். ஆனா அப்ப நடந்த ஒரு சின்ன தப்பால அவங்க மூணு பேரோட பாடியும் சேஞ்ச் ஆயிடுது. நம்ம இன்ட்ரோவர்ட் பாய் உடம்புக்குள்ள ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபசர் வந்துடுறாரு. நம்ம ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபசர் உடம்புக்குள்ள அந்த உருன்னு இருக்கிற ஆள் போயிடுறாரு. நம்ம இன்ட்ரோவர்ட் பாய் அந்த உருன்னு இருக்கிற ஆள் உடம்புக்குள்ள போயிடுறான். அந்த உருன்னு இருக்கிற ஆளை ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் மதிக்கவே மாட்டாங்க. ஆனா அவர் இப்போ ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபசர் உடம்புல இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமா ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. இது அவருக்கு பிடிச்சி போய் இதே உடம்புல இருக்கலாம் முடிவு பண்றாரு. ஆனா நம்ம இன்ட்ரோவர்ட் பாய் தான் கதறிட்டு இருக்கான், ஏன்னா இந்த உடம்புல வந்துட்டோமே அப்படின்னு. நம்ம வீட்ல இருக்கிற எத்தனை தாய்மார்கள் நாடகம் பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த நாடகத்தை பார்க்குற எல்லாருக்குமே பேய் பிடிக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் பாரதி கண்ணம்மான்னு எடுத்துக்கிறேன். இந்த படத்துல வர இந்த சீரியல் கிட்டத்தட்ட 1500க்கும் மேல எபிசோட் போயிட்டு இருக்கு. இந்த சீரியலோட முடிவை பார்க்கணுன்றதுக்காகவே செத்து போன பாட்டிங்களாம் ஆவியா வராங்க. அவங்க எல்லாரும் அந்தந்த வீட்ல இருந்த மருமகள்களோட உடல்ல ஆட்கொள்றாங்க. அந்த சீரியல் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து முடிகிற வரைக்கும் அவங்க பயங்கரமான அட்டூழியம் பண்றாங்க. அதை தாங்க முடியாத அந்த வீட்ல இருந்த கணவன்மார்கள் எல்லாருமே பயங்கரமான தடைகளை போடுறாங்க. லைக் கரண்ட் கட் பண்றது, டிவி ஆஃப் பண்றது, அந்த மாதிரி. ஆனா அதனோட விளைவா அந்த பேய்கள் எல்லாமே பயங்கர உக்கிரமாயிடுதுங்க. பயங்கரமா அடி வாங்கின கணவன்மார்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இதுக்கு எப்படியாவது தீர்வு காணணும்னு முடிவு பண்றாங்க. இந்த கணவன்மார்களும் சும்மா சலிச்சவங்க கிடையாது. ஏன்னா தன்னை தானே ஆல்பா மேல்னு சொல்லிட்டு சுத்துறவங்க. அந்த சீரியல்ல இருக்கிற பாரதியும் கண்ணம்மாவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த சீரியல் முடிஞ்சிரும். அப்போ ஒரு நாள் டிவிலேயே போடுறாங்க, வர வெள்ளிக்கிழமை பாரதி கண்ணம்மாவை மீட் பண்ண போறான் அப்படின்னு. புருஷன்காரனுங்கெல்லாம் குஷியாயிடுறானுங்க, எப்படியோ அன்னைக்கோட நாடகம் முடிய போதுரா அப்படின்னு. ஆனா அந்த நாள் பாரதி கண்ணம்மாவை மீட் பண்ண போறப்போ ஒரு இடி விழுந்து மரம் உடைஞ்சு அது நம்ம பாரதியோட தலையில விழுகுது. பாரதி பழசெல்லாம் மறந்துடுறான். சீரியல்காரங்க இன்னும் 2000 எபிசோடுக்கு இழுக்க போறேன்னு சொல்றாங்க. இந்த படத்துல இருந்த கணவன்மார்கள் எல்லாருமே ஒரு தலகணத்தோட இருப்பாங்க. மனைவினா வீட்டு வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசைகளை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. கடைசியில தன்னோட தப்பை உணர்ந்து மனைவிகள் கிட்டே ஹெல்ப் கேட்கறாங்க. அவங்களோட உதவியால வேற ஒரு டீமை யூஸ் பண்ணி அவங்களே டிராமாக்கு ஒரு நல்ல எண்டிங் வர மாதிரி ஷூட் பண்றாங்க. கடைசியில பாரதி தன்னோட ஆதங்கத்தெல்லாம் விட்டு கண்ணம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு கண்ணம்மா கூட சேர்ற மாதிரி காட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு சுபமான எண்டிங்கை பார்த்த அவங்க எல்லாமே சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. ஒரு திறமையான பேஸ்கெட் பால் கோச்சை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. ரொம்பவே கோவத்துல இருந்த அவர் நைட்டு தண்ணி அடிச்சுட்டு போய் போலீஸ் ஜீப் அடிச்சிடறாரு. போலீஸும் அவர் மேல கேஸை போட்டு கோர்ட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அவர் பேஸ்கெட் பால் கோச்ன்றதுனால கோர்ட்ல அவருக்கு தண்டனை 3 மாசம் மனநலம் சரியில்லாதவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. நாள் கோச்சிங் வந்தப்போ அந்த பசங்க பண்ற விஷயம் அவருக்கு பிடிக்கலனால தொடர்ந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த பசங்களையும் அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்துல நேஷனல் லெவல் காம்படிஷனுக்கும் அந்த டீம் செலக்ட் ஆகிருக்கும். அதுக்காக பசங்களை அவங்களோட வழியில போய் ட்ரெயின் பண்றாரு. அதுக்கப்புறம் நடந்த காம்படிஷன் எல்லாத்துலயுமே அந்த டீம் கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சிட்டே வரும்.
இவங்களுக்கும் தனியா வண்டி எதுவும் இருக்காது. சோ பஸ்ல தான் டிராவல் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தடவை போயிட்டு இருக்கிறப்ப பசங்க அலசாட்டியம் பண்றதை பார்த்து பஸ் கண்டக்டர் அவங்கள இறங்க சொல்றாங்க. ஆனா பசங்க அவங்களே கலாய்ச்சி விட்டுருவாங்க. ஆனா கோவம் முடிஞ்ச டிரைவர் எல்லாரையும் இறக்கி விட்டு போயிடுறாங்க. அடுத்து ஃபைனல் மேட்ச் நடந்துட்டு இருக்கும். அதுல கடைசியா ஒரு கோல் போட அந்த டீம் வின். எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த நேரத்துல அந்த கோல் மிஸ் ஆயிரும். ஆடியன்ஸ் கோச்னு சொல்லிட்டு எல்லாருமே சோகமாயிருவாங்க. ஆனா அந்த டீம்ல இருந்து எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. கோச் போய் அவங்க கிட்ட நம்ம தோத்துட்டோம், என்ன ஜாலியா இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பசங்க எல்லாரும் நம்ம செகண்ட் பிளேஸ் வந்துட்டோம்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இப்பதான் நம்ம கோச்சுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. நம்ம நினைச்ச விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலனாலும் நமக்கு கிடைச்ச விஷயத்தை வச்சு சந்தோஷமா இருக்கணும்ன்றதை புரிஞ்சுப்பாரு.